ஆமாம் ப்ரோ, களை எடுக்கணும். களை பார்த்தீங்களா, அது எடுத்த இந்த கோரையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது ப்ரோ. பார்த்தீங்களா, இப்போ மரம் வந்து நிழல் கட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா கோரை வந்து கொஞ்சம் வராமல் போயிடும். இப்போ வந்து நம்ம களைக்கொல்லி தான் அடிச்சாகணும். கோரையை பிடுங்க முடியாது, பிடுங்கினாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ களைக்கொல்லி வாங்கி வச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்களா, இதை ஆல்ரெடி அடிச்சாதான் இருந்தாலும் செத்து திரும்பவும் வந்ததே இவ்வளோ வந்திருக்கு. நம்ம வந்து இப்போ களைக்கொல்லி அடிச்சாங்களா ஃபுல்லாக கண்ட்ரோல் ஆயிரும். ஏன்னா இப்போ நெவல் கட்டிக்கிச்சு வாழை மரம். நெவல் கட்டிக்கிட்டா அந்த கோரை வந்து அப்படியே செத்துரும். பார்த்தீங்களா, அதில் பார்த்தீங்களா வராது. நிழல் அடிச்சிச்சானாவே கோரை வராது. இந்த வாட்டி களைக்கொல்லி அடித்தா பாருங்கள், அடுத்த 1 வீக்கில் பாருங்கள் எந்த அளவுக்கு வாழை மரத்தில் வாழை மரக்காட்டில் பாருங்கள், அப்படி கோரை எதுவுமே இருக்காது, பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். இப்போ அப்படி தான் கொஞ்சம். இப்போ வந்து ஆற்றுக்காட்டு பூண்டு எல்லா பூண்டுமே இருக்குது, காட்டில் நிறைய இருக்குது. அதெல்லாம் பிடுங்கி போட்டு இப்போ ஒரு 6 டேங்க் களைக்கொல்லி பிடிச்சிட்டாங்களா ஏன் ஃபுல்லாகவே எல்லா கோரையும் செத்துருவோம். செத்துட்டா அப்புறம் நிழலுக்கு கொஞ்சம் வந்து வராது, அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிக்கும். நல்லாவே கண்ட்ரோல் எடுத்துக்கும். அப்புறம் நிழல் வந்து நிழல் கட்டிக்கிச்சுனாவே அப்புறம் கோரை வந்து அவ்வளோ வராது ப்ரோ. ஒரு மரத்தில் எத்தனை இடக்கட்ட அப்புறம் இருக்கிறது, கச கச கசன்னு இது ஒரு வாசம் அறுத்துருச்சுன்னா அவ்வளோதான் ப்ரோ. அது என்ன குமார் ப்ரோ சாப்பிட்டீங்களா இல்லையா? காலை உணவு. உங்களுக்கு இலை வேணும்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாலேயே சொல்லிருங்க. கால் பண்ணி சொன்னீங்களா தான் இடக்கட்டை வந்து கொஞ்சம் அறுக்காமல் விட்டாங்களா கரெக்டாக இலை கொஞ்சம் எடுக்க ஆரம்பிக்கும். இடக்கட்டை கொஞ்சம் பெருசாக வளர்ந்தா தான் அதில் இலைய அறுக்க முடியும். இப்போ ரீசெண்டாக பக்கமாக தேவைப்பட்டா மட்டும் சொல்லுங்கள். இல்லைன்னா பெரிய மரத்தில் வந்து அறுக்க முடியாது. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாலேயே சொல்லிட்டீங்களா தான். அப்படி சொன்னீங்களா தான் விலைக்கு இலையும் நிறுத்த முடியும். மேக்ஸிமம் ஒரு 100 200 இலைக்கு பக்கமாக நிறுத்தலாம், எடுக்கலாம்.